நீ ஜெயிச்சிட்ட ராயா. இயக்குனராக வசூலில் கெத்து காட்டிய நம்ம Dhanush முதல் நாளில் மட்டும் இத்தனை கோடிகள் வசூலா? வாங்க விரிவாக பார்க்கலாம். நடிகர் Dhanush இயக்கி நடித்துள்ள படம் தான் raayan. இந்த படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. Dhanush ஓட ஐம்பதாவது படம் இந்த raayan படம். Dhanush இயக்கத்தில் வெளிவந்துள்ள ரெண்டாவது படம் இந்த raayan. முதல் படம் பார்த்தீங்கன்னா பாப்பாண்டின்னு ஒரு படம் இயக்கியிருந்தார். இந்த படத்துக்கு ar rahman இசையமைச்சிருக்காரு. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்த ஒரு ஆக்ஷன் திரைப்படம். அதனால் இந்த படத்துக்கு சென்சார் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ சான்றிதழ் தான் கொடுத்துருந்தாங்க. raayan படம் பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது ஜூலை இருபத்தாறாம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆனுச்சு. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வசூலாக இருக்குது. இது தொடர்பாக இப்போ பார்க்கலாம். raayan படத்தில் Dhanush ஓட சேர்ந்து Sj Surya, Selvaraghavan, Prakash Raj, Varalakshmi Sarathkumar, Dushara Vijayan, Aparna Balamurali, Kalidas Jayaram, Sandeep Kishan, Saravanan உள்ளிட்ட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட அறிவிப்பு வெளியானதுலேருந்து படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருந்துச்சு. அதனால் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் ஓப்பனிங்கு கிடைச்சிருக்குது. இது வரைக்கும் வெளியான Dhanush படங்கள்லேயே இந்த படத்துக்கு தான் முதல் நாள் வசூலும் அதிகம், கூட்டமும் அதிகம், மாசான ஒரு அலப்பறைகள் வந்து ரசிகர்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நடிகர் Dhanush நடித்து இது வரைக்கும் நாற்பத்தொம்போது படங்கள் ரிலீஸ் ஆனது. இந்த எந்த படத்துக்கும் இல்லாத வரவேற்பு பார்த்தீங்கன்னா இந்த Dhanush ஓட raayan படமான ஐம்பதாவது படத்துக்கு வந்து பயங்கரமான வரவேற்பு ரசிகர் மத்தியில் கிடச்சிச்சு. குறிப்பாக தேட்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேனர்கள், கட் அவுட்டுகள், பாலாபிஷேகம், ரசிகர்கள் வந்து பட்டாசு வெடித்து இந்த படத்தை கொண்டாடினாங்க. அது மட்டும் இல்லாமல் படமும் வேறு லெவலில் இருந்ததுனால ரசிகர்கள் எல்லாருமே முழு திருப்தியாக வெளியே வந்தாங்க. படத்தை வந்து அதிகாலை ஆறு மணி காட்சிகளுக்கு அரசுகிட்ட அனுமதி வாங்கி திரையிடப்பட்டது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள ரோகிணி தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஆறு மணிக்கே Dhanush ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா படம் பார்க்குறதுக்கு உள்ளே போயிட்டாங்க. படம் முடிஞ்சதுக்கப்புறம் பால்கனியிலிருந்து ரசிகர்களை நோக்கி கையசைத்தார் Dhanush. Dhanush ஐ பார்த்த ரசிகர்கள் சந்தோஷத்தில் ஆரவாரம் செஞ்சாங்க. ரசிகர்களோட இந்த கொண்டாட்டத்தை பார்த்த Dhanush வந்து தன்னோட இரு கைகளையும் தலைமேல் வணங்கி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் தன்னோட நெற்றிக்கு நேராக சில வினாடிகள் கையெடுத்து கும்பிட்ட Dhanush கிட்டத்தட்ட எமோஷனல் ஆகிட்டார். நிலையில் படத்துக்கு பெரும்பாலும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கிறதுனால படக்குழுவினரும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்காங்க. குறிப்பாக படத்தோட இசை மற்றும் சண்டை காட்சிகளை வந்து வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா ரிவ்யூவர்ஸும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸும் ரொம்ப பாராட்டி தள்ளுறாங்க. இந்த படத்தின் மூலம் Dhanush வந்து நடிகராகவும் இயக்குனராகவும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். நடிகராக தன்னோட ஐம்பதாவது படத்தில் Dhanush வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தல அஜித், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ரெண்டு பேருமே தங்களோட ஐம்பதாவது படமான மங்காத்தா மற்றும் மகாராஜா அந்த படங்களை வந்து வெற்றி படமாக உருவாக்குனாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். raayan படத்தோட ஃப்ரீ புக்கிங் சேல் மட்டுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே அஞ்சு கோடியும் உலகம் முழுசும் ஆறு கோடியும் வசூல் பண்ணியிருந்துச்சு. இந்த நிலையில் படம் முதல் நாளில் இந்தியா முழுவதும் எல்லா லாங்குவேஜும் சேர்த்து சுமார் பன்னெண்டு புள்ளி அஞ்சு கோடிகள் வரைக்கும் வசூல் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வெளியாகி இருக்குது.
இது தொடர்பாக படக்குழு தரப்பிலிருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல்களும் வெளியாகலை. இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தொடர்பான செய்திகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வலைத்தளங்களில் வந்து வெளியாகிறது தான். மேலும் இந்த முதல் நாள் வசூல் அப்படிங்கிறது Dhanush ஓட முந்தைய படங்களான கேப்டன் மில்லர், திருச்சிற்றம்பலம், கர்ணன் ஆகிய இந்த படங்களை விட மிக மிக அதிகம். இந்த raayan படத்துக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு, பாசிட்டிவ் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அதனால ரசிகர்கள் மத்தியிலையும் நல்ல பெரிய ஆதரவு இருக்கிறதுனால ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மிகப்பெரிய படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறதுனாலையும் raayan படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமே நூறு கோடி வசூலை அசால்ட்டாக அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூறுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.